மேனாள் மாணவ வாசிப்பாளர் அமைப்புக்கும் அமெரிக்க தமிழ் ஊடகத்துக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். கேள்விக்குறி அப்படிங்கிற எஸ்ராவுடைய நூலிலிருந்து சாமி என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஆவலோட எல்லாரும் இருக்கிறீங்க. நான் என்ன பேசலாம்னு நினைக்கிறத விடவும் ஒரு சின்ன எபிசோடை மாத்திரம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் உள்ள ஒரு குட்டி கதையையும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இது பொதுவாக நிறைய பேர் கேட்குற கேள்வி, என்ன எதுக்கு படிக்க வச்சிங்க, என்ன எதுக்கு படிக்க வச்சிங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டாலே நீங்கள் இருபது வயசுக்கு மேலே உள்ளவங்கன்னு அர்த்தம். ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இருபது வயசு பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கிற அப்பாக்களாக இருப்போம் அல்லது அம்மாக்களாக இருப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைங்க நிச்சயமாக இந்த கேள்வியை கேட்குது. நான் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறதுனால நிறைய பொண்ணுங்க என்கிட்ட எம்எஸ்சி முடித்த பிள்ளைங்க ஒரு நாலு ஐந்து வருடம் கழித்து பார்க்குறப்போ எதுக்கு சார் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேங்கிற கொஸ்டினை என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியை குறித்து எஸ்ரா வந்து பல கோணத்தில் அலசி ஆராய்வாங்க. அலசி ஆராய்ஞ்சிட்டு நம்ம கூட படித்த எல்லாருமே நம்ம படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா, அப்படி தொடர்போடு இருக்கிறவங்க நாற்பது பேர் படித்தா அதில் ஒன்று அல்ல ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி இருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே நான் எதுக்கு இந்த கோர்ஸை படித்தேன், நான் எதுக்கு இந்த குரூப்பை படித்தேன் அப்படிங்கிற மாதிரியே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் படித்த நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக ஏதோ பண்ணுறாங்க. அந்த விஷயத்தை கூட அவர் அழகாக நையாண்டித்தனமாக ஒரு கதை சொல்லியிருப்பார். அந்த கதையை அவர் ரயிலில் போகிறப்போ அவருடைய நண்பர் ஒருத்தர் சொன்னதாக அந்த கதையை எழுதியிருப்பாங்க. அதாவது ஒரு பேங்க் அதிகாரி அவர் ஒரு விவசாயியை தேடி வராரு. அந்த விவசாயி அந்த அதிகாரிகிட்ட வந்து பேங்க்ல லோன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அவரை பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் வீட்டில் சொல்கிறாங்க அவர் தோட்டத்துக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனே இவர் தோட்டத்துக்கே தேடி போயிடுறாரு. தோட்டத்தில் பார்த்தா அங்கே நடுவே ஒரு செக்கு இருக்குது. அந்த செக்கை வந்து ரெண்டு மாடு வந்து சுற்றி ஓட்டிக்கிட்டு இருக்குது. செக்குக்குள்ளால தேங்காய் வந்து ஆடிட்டு இருக்குது. அப்போ இவர் சத்தமாக கேட்குறாரு, யாராவது இருக்கீங்களான்னு கேட்குறாரு. அப்போது அங்கே சத்தம் கேட்குது. சார் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி கூப்பிடுறாரு. இவர் அங்கே போய் பார்த்தா விவசாயி தோட்டத்தை தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாரு. அப்போது எப்படிங்க அங்கே மாடு செக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கு, நீங்கள் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையை எப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டவொடனே சொல்கிறாரு, இல்லை சார் மாடு அது பாட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும், நான் இங்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறேன், நான் அங்கே நிற்கணும்னு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த விவசாயி சொல்லுவார். உடனே இவர் கேட்பார், இல்லை மாடு நின்றுச்சுன்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே அந்த விவசாயி சொல்கிறாரு, மாட்டு கழுத்தில் நான் மணி கட்டியிருக்கிறேன், மாடு நின்றுச்சுன்னா மணி சத்தமும் நின்றும், உடனே நான் இங்கேருந்து ஹோய் ஹோய் அப்படின்னு சத்தம் போடுவேன், சத்தம் போட்டோடனே மறுபடியும் மாடு சுற்ற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அந்த பேங்க் அதிகாரி கேட்டார், ஏங்க மாடு நின்றுக்கிட்டே ஒரு கழுத்தை கழுத்தை ஆட்டிச்சுனாலும் சத்தம் கேட்கும்ல அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அந்த விவசாயி சொன்னாராம், என் மாடு உங்களை மாதிரி ஒன்றும் படிக்கலிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த மாதிரி நையாண்டித்தனமாக நிறைய விஷயங்களை இந்த புத்தகத்தில் அலசி ஆராய்ஞ்சிருக்கிறாரு S.Ra. அதை நாம் நாளைக்கு.